வாளினுடைய கூர்மையும் நூலினுடைய கூர்மையும் மட்டுமே இந்த நாட்டை ஆள்கிறது. காலப்போக்கிலே வாளினுடைய கூர்மை முனைமழுங்கி நூலினுடைய கூர்மை மட்டுமே விஞ்சி நிற்கின்றது. கூர்தீட்டப்படாத எதுவுமே முனைமழுங்கி போய்விடும். நம்முடைய மூளையும் அவ்வாறே. நம்முடைய மூளை கூர்தீட்டப்பட வேண்டும் என்றால் தயவு செய்து தொடர்ந்து நல்ல புத்தகங்களை படியுங்கள். நமக்கு அதிகமான ரோஜா பூக்கள் வேண்டும் என்றால் அதிகமான ரோஜா செடிகளை நட வேண்டும். நமக்கு அதிகமான அறிவு வேண்டும் என்றால் நிறைய புத்தகங்களை படிக்க வேண்டும். நீரளவே ஆகுமாம் நீராம்பல் தான் கற்ற நூல் அளவே ஆகுமாம் நுண்ணறிவுன்னா. எல்லாரும் அறிவாளியா இருக்கணும்னு நினைக்கிறோம்ல, படிக்கணும்ல. ஏன் அப்படி சொன்ன? இந்த உண்மைகளை உணர்ந்த காரணத்தினால்தான் படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதே மேல் என்றான் பேரறிஞன் பிளேட்டோ. அறியாமை என்பது வெட்கப்பட வேண்டிய ஒன்று, ஆனால் அறிந்து கொள்ள விருப்பம் இல்லாமை என்பது அதனை விட வெட்கக்கேடு என்றான் பெஞ்சமின் பிராங்க்லின். இந்த உலகையே மாற்றக்கூடிய ஒரு ஆயுதம் உண்டு, அந்த ஆயுதத்தினுடைய பெயர் கல்வி என்றார் நெல்சன் மண்டேலா. படிக்க தெரியாத மந்திரியாக இருப்பதை விட படிக்க தெரிந்த ஏழையாக இருந்து இறப்பதுவே மேல் என்று பதிவு செய்தான் மெக்காலே. பெற்ற பிள்ளை கைவிட்டாலும் கற்ற கல்வி கைவிடாது, மகாத்மா காந்தி. முதுமையை முன்னிட்டு முன்னதாக செய்து வைத்துக் கொள்கின்ற பாதுகாப்பு பணிகளிலேயே மிகவும் உயர்ந்தது கல்வி சொன்னவன் மா மேதை அரிஸ்டாட்டில். ஒரு நாடு தன்னை குறைந்த செலவிலே பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றால் அத்துணை பேரும் படித்தவர்களாக இருக்க வேண்டும் என்றான். பாதுகாப்புக்கும் கல்விக்கு என்னடா இருக்கு? கத்திகளினால் ஜெயித்த யுத்தங்களை விட யுக்தியினால் ஜெயித்த புத்தியினால் ஜெயித்த யுத்தங்கள் அதிகம் என்று சொன்னவன் எட்மண்ட் பர்க்.